ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வேற ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கிற ஆண் அல்லது பெண்ணை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சல்லிய பூஜை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு நான் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பிரயோகம் வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் வேற ஒரு விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காரு, இல்லை என்னோடய மனைவி வந்து வேற ஒரு விஷயத்தில் இருக்காங்க, இல்லை மகன் மகள் இந்த மாதிரிலாம் வேற ஒரு விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோகத்தை போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான பலன் வந்து நீங்கள் கை மேலே பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா இது வந்து இந்த ஒட்டியம் சல்லியம் தொட்டியம் என்று சொல்லக்கூடிய அந்த பிரயோகத்தில் இதை வந்து சல்லிய பிரயோகம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். அந்த சல்லியம் பிரயோகம் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்றைக்கி தான் நீங்கள் இந்த பூஜையை வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அன்றைக்கி காலையில் வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடி என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, சுத்தமான கடுகு, சரிங்களா, சுத்தமான கடுகு வந்து நீங்கள் வாங்கி அதை வந்து முறையாக சுத்தி பண்ணி ஒரு ஆணைக்கன் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு அதற்கு மேலே கருப்பு வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டி அதை எடுத்துகிட்டு போய் ருத்ர பூமியில் கன்னி மூலையில் வந்துட்டு புதைச்சி வச்சுட்டு வந்துடணும். புதைச்சி வச்சுட்டு ஒரு வந்துட்டு ஒரு மூணு நாள் கரம்பிச்சு மீண்டும் அங்கே போய் ஒரு இருபத்தொரு எலுமிச்சை மலத்தை அரிஞ்சு அதில் வந்து குங்குமம் தடவி அதன் மேலே பிழிஞ்சு விட்டுட்டு நீங்கள் உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சுருக்கீங்க இல்லையா கடுகு, அதை வந்து முறையாக எடுத்துகிட்டு வந்துடணும். எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த பீடம் வந்து முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பூஜை முழுக்க முழுக்கவே வீட்டுக்கு வெளியே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த இலந்த மரத்துக்கு அடியில் வந்து நீங்கள் பீடம் அமைச்சு பண்ணலாம். இலந்த மரத்துக்கு அடியில் நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல தலை வாழையில விரித்து அந்த கடுகு அது கூடயே நீங்கள் வந்து சுடலை சாம்பல் இந்த இரண்டையும் வந்து நல்லா கலந்து அதை வந்து தலை வாழை இலை மேலே விரித்து கொட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிறீங்க. வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்குண்டான படையலெல்லாம் போட்டுடலாம். படையலெல்லாம் போட்டு இதுக்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு உருவ உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி வந்து ஒரு தொடர்ந்து அமாவாசை வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செய்து அமாவாசை அன்னைக்கு ஒரு வெண் பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் இந்த சாம்பலை எடுத்துகிட்டு போய் சம்மந்தப்பட்ட நபர்கள் யார் வந்து அந்த விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்களோ அவங்க போகிற வர்ற பாதை, சரிங்களா, அவங்க வந்து எதனாவது ஒரு வழக்கமாக ஒரு போக வர்ற பாதைன்னு சொல்லி இருக்கும். அந்த பாதையில் எதனாவது முச்சந்தி இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த இடத்துல தூவி விட்டுட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற சங்கல்பம் எடுத்துகிட்டு தூவி விட்டுட்டு வந்துடணும். தூவிட்டு வந்துட்டிங்கனாவே அவங்க அந்த வழியாக போகும்போது இதில் நீங்கள் உச்சாடனம் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த தேவதை வந்து அவங்க மேலே ஏறிக்கும். ஏறிட்டு அவங்களுக்குள்ளே வந்து காரணமே இல்லாமல் இவங்க அந்த விஷயத்துலேருந்து வெளியே வந்துடுவாங்க.
காரணமே இல்லாமல் பிரிஞ்சிருவாங்க. சரிங்களா? இதை வந்து நீங்கள் கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். நல்ல ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பிரயோக முறை இது. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்க, அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.